Hi friends, idli தோசைக்கு என்ன தான் சட்னி வைக்கிறதுன்னு ஒரே யோசனையாக இருக்கா? அப்போனா இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். கரைச்சி விட்ட கொத்தமல்லி தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா பழுத்த 4 தக்காளி பழத்தை இந்த மாதிரி நறுக்கிட்டு அதை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கிறேன். ரசத்துக்கு தக்காளி பழம் கரைப்போம்ல, அது மாதிரி நல்லாவே கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியையும் சேர்த்து தக்காளியோட நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளியையும் கொத்தமல்லியையும் கரைச்சி சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டும் சரி ஸ்மெல்லும் நல்லாவே இருக்கும். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகும் சேர்த்து இது கூட தட்டி வச்சுருந்த ஒரு பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே நறுக்கி வச்சுருந்த 2 பச்சை மிளகாய், நறுக்கி வச்சுருந்த ஒரு கப் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து இதை கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த தக்காளி கொத்தமல்லியையும் சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும் சேர்த்து இதை நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். உங்களோட காரத்திற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இது நல்லா கொதிக்கட்டும். நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போது இது கூட அரை கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இந்த இட்லி மாவு சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஒரு திக்னஸும் கொடுக்கும். அதனால் இதை சேர்த்து 2 கிண்டி கிண்டி விட்டு இதை ஒரு கொதி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு கொதி கொதிச்சதும் நல்லாவே திக்னஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு தக்காளி கொத்தமல்லி சட்னி ரெடி. இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதை விட அதோட ஸ்மெல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே வரும்.